Welcome to Thejus Viji YouTube channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய சூழ்நிலையில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிக மிக பெரிய கஷ்டம் அப்படின்னா அது பண கஷ்டம்தான். எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு விட மாட்டோமா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்க மாட்டோமா அப்படின்னு ஓடி ஓடி பணத்தை சேர்க்குறோம். இப்படி நாம் பணத்து பின்னாடி ஓடுறோமே தவிர அந்த பணம் நம்மளை தேடி வரவே மாட்டேங்குது. இதுக்கு என்ன செய்யறது? இன்னைக்கு ராமபிரான் அவதரித்த ராம நவமி இல்லையா? ராமரை நினச்சி இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, பணம் உங்களை தேடி தானாக வரும். இன்னைக்கு 17/4/2024 புதன்கிழமை ராம நவமி கொண்டாடப்படுது. இன்னைக்கு மாலையில் 7 மணி வரைக்கும் தான் இந்த ராம நவமி திதி இருக்குது. இந்த மாலை 7 மணிக்குள்ள பூஜை அறையில் அமர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் செஞ்சிருங்க. ஒரு 10 ரூபாய் நோட்டை எடுத்துக்கிறங்க. அந்த நோட்டை செலவு செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செஞ்சு அந்த நோட்டை அப்படியே மடித்து பணம் வைக்கிற பெட்டியில் நீங்கள் வச்சிடலாம். அது போதும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பண ஈர்ப்பு விதி நிச்சயமாக அதிகரிக்கும். நான் இதில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிற இந்த நம்பரை நீங்கள் அந்த நோட்டில் எழுதுங்க. பச்சை நிற பேனாவால் எழுதுங்க. பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்துறது விசேஷம். இந்த நம்பரை நீங்கள் அந்த நோட்டு மேலே எழுதிக்கணும். இதில் 9 அப்படிங்கிறது நவமி திதியோட எண். அதாவது அமாவாசை முடிந்து 9வது நாள் தான் இந்த நவமி திதி. பௌர்ணமி முடிந்தாலும் 9வது நாள் நவமி திதி வரும். ஆக இந்த நவமியை குறிக்கக்கூடிய இந்த 9வது எண், இன்றைய தேதி 14, வருடம் 24, அவ்வளவுதான். இந்த நம்பரில் மறைஞ்சிருக்கக்கூடிய சூட்சமும் இதுதான். இந்த நம்பரை நீங்கள் உங்களோட நோட்டில் எழுதிக்கிறங்க. ராம நாமத்தை மனதில் ஜெபிச்சுக்கிட்டே எழுதுங்க. பணமானது எங்களை நோக்கி ஈர்க்கப்படணும் அப்படின்னு நேர்மறை ஆற்றலோட இந்த நம்பரை எழுதி இந்த நோட்டை உள்ளங்கையில் வச்சு ராம நாமத்தை நம்பிக்கையோட ஜெபிச்சு உங்களோட பண பிரச்சனை இன்னையோட ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டு உங்களோட பணப்பெட்டியில் அந்த நோட்டை போடுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இந்த நோட்டை நீங்கள் பீரோவில் வச்சுக்கிறீங்க. கூடவே இன்னும் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் துளசி பிரசாதமாக வாங்கிட்டு வந்து இந்த நோட்டுக்கு மேலே கூட வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களோட வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். செல்வ கடாட்சம் பல மடங்கு அதிகரிக்கும். நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது தான் பரிகாரம். ஆக நீங்களும் நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. பரிகாரத்து மேலே துளி கூட சந்தேகமுமே இருக்கக்கூடாது. முழு நம்பிக்கையோட பரிகாரங்களை செய்கிறவங்களுக்கு 100 மடங்கு அப்படி இல்லைன்னா 200 மடங்கு பலன் தரும். நிச்சயமாக இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்குமே பலனை தரும் அப்படின்னு நம்பி இன்றைய பதிவை முடிச்சுக்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க என்னோட தேஜஸ் விஜி யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு போங்க. மேலும் ஒரு அருமையான தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Until then, Thejus Viji.